Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் வந்து நீங்கள் கேட்டிருந்தது என்னோடய கமெண்ட்டில் நான் பார்க்கும்போது டிஃபன் பாக்ஸ் ரெசிபி கேட்குறீங்க. ஓகே, அதனால வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக, அதாவது நான் வந்து காலேஜ் படிக்கும்போதுனா தான் நாங்கள் டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா ஊரில் வந்து ஒரே அதே ஊரில் படிச்சதுனால மத்தியானம் லஞ்சுக்கெலாம் எங்கள் காலத்தில் நாங்கள் வீட்டில் வந்து தான் சாப்பிடுவோம். காலேஜ் போகும்போது அம்மா வந்து டிஃபன் பாக்ஸில் கொடுத்து விடுவாங்களா, அப்போ அடிக்கடி எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுக்குறது வந்து ஒரு புளி சாதம் மாதிரி ஒன்று செஞ்சு கொடுப்பாங்க. அதுதான் ஊரில் வந்து புளி சாதம். இப்போ நம்ம பா இப்போ நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் எப்படி நம்மளாவே கொஞ்சம் மாற்றி கீற்றி போட்டு செய்கிற ஒரு புளி சாதம். இப்போ இதை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு ரைஸ் எடுத்துருக்கேன். ரைஸ் மட்டும் இந்த மாதிரி செய்யும்போது நல்லா இந்த உதிரி உதிரியாக எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லெமன் ரைஸு புளி சாதம் செய்யும் போதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி உதிரியாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. இப்போ நம்ம செய்கிற மெத்தடை பார்த்தீங்கன்னா அது இது அதை போடணும் இதை போடணும் அப்படி அரைக்கணும் இப்படி பரவணும், ஒன்றும் வேண்டாம். எங்கள் அம்மா செஞ்சு கொடுக்குறதுலாம் எங்களுக்கு அப்போ வந்து தெய்வாமிர்தம் சொல்லி பார்த்தீங்களா அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு கட்டாயமாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். கட்டாயம் நல்லெண்ணெய் தான் நம்ம போடணும். இது வந்து ஒன்றரை ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இந்த அளவு ரைஸ்க்கு எடுத்துருக்கேன், சரியா? ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் அரிசிக்கு. இப்போ அதே மாதிரி புளியை மட்டும் முதலே ஊற வச்சு எடுத்துக்கணும். நான் ஃபஸ்ட்லேயே புளியை ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து புளிப்புக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்களேன், இந்த அளவுக்கு நான் புளியை ஊற வச்சுருக்கேன். மெயின் வந்து சாதம் இருக்கணும், புளியை மட்டும் ஊற வச்சுக்கோங்க, அவ்வளோதான். டக் டக் டக்குன்னு நம்ம செஞ்சு போட்டு போய்கிட்டே இருக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சா என்னென்னலாம் போடுறேன்னு பாருங்கள். இதுதான் எங்கள் பாட்டிமார் காலத்தில் செஞ்சது, எங்கள் பாட்டி சொல்லி எங்கள் அம்மா செஞ்சது, எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. இப்போ தான் நம்ம மாடர்ன் வேர்ல்டில் வேறு மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இதை பாருங்கள், கடுகு போட்டுக்கோங்க. ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை கட்டாயமாக நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு இதை மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி நீங்கள் இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. ஏன்னு வச்சுக்கோங்க, ஈஸியான ஒரு டிஷ்ஷு. கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. பொரியட்டும். பொரிஞ்சோடனே கடலைப்பருப்பு கருவேப்பிலை போடணும். அதாவது நிலக்கடலை இப்போ உள்ள டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நிலக்கடலை கூட வறுத்த நிலக்கடலை கூட போட்டுக்கலாம், ஓகேங்களா? பிள்ளைங்களுக்கு இப்போ வந்து இந்த நிலக்கடலை போடுறது அதெல்லாம் பிடிக்கும். அப்படி வேணும்னா நீங்கள் நிலக்கடலை கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணல, வெறும் கடலைப்பருப்பு மட்டும் போடுறேன் ஃபஸ்ட்டில். பாருங்கள், கடுகு வெடிக்க ஆரம்பிச்சோனையும் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க.
கேஷ் கேஷ்நட் போடுறாங்க.
ஆ, இந்த எங்கள் வீட்டையாவுக்கு கேஷ்யூநட் போடணுமா?
எனக்கு இல்லை, சிலவங்க போடுறாங்க.
ஆ, அது வந்து இன்னும் ரிச்சாக இருக்கணும்னு சொல்லிட்டு கேஷ்யூநட், அதாவது முந்திரி பருப்பு போடணுங்கீங்க. உங்களுக்கு என்னென்ன பருப்பு வகைகள் போடுமோ போட்டுக்கோங்க. நான் எந்த பருப்பும் போட மாட்டேன். கடலைப்பருப்பு கூட போடாமையே சில நேரம் நான் சமையல் பண்ணி முடிச்சிடுவேன். இல்லை உளுத்தம் பருப்பு போடணுமா உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌன் கலர் வரட்டும். இந்த பாருங்களேன், இந்த சாதத்துக்கு நான் வந்து காஞ்ச மிளகா ஒரு ஆறு மிளகா எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரம் இல்லாத மாதிரி இருந்துச்சு, ஆறு மிளகா கட் பண்ணியிருக்கேன். காரம் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்க, இந்த மாதிரி காஞ்ச மிளகா கட் பண்ணி போட முடியலன்னா மிளகா தூள் கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அது நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நம்ம சமையல். இப்போ பார்த்தீங்கன்னா இது வதங்கிட்டா காஞ்ச மிளகாவும் போட்டுக்கோங்க. கூடவே இதில் ஹைலைட்டே இதில் வந்து இந்த பூண்டு ஒரு மூணு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இதுதான் வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். பூண்டு போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு வறுத்துட்டு கடைசியாக அங்கே பாருங்கள் வச்சுருக்க கருவேப்பிலை.
காயம் போடுவியா?
ஆமாம், பெருங்காயம் கட்டாயமாக போடணும்.
பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டோமா. இப்போ பெருங்காயத்தை போட்டுக்கலாம். எண்ணெயில் இந்த அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
பெருங்காயம் எதுக்கு போடுறோம்?
பெருங்காயம் போடுறது வந்து கேஸ் ட்ரபிள் அந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு தான். கேஸ்ட்ரிக் ட்ரபிள்லாம் எதுவும் வராது. அதே மாதிரி இந்த புளியை வந்து கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கோங்க. என்ன நல்லா கொதிக்க விட்டு நம்ம நல்லா திக்காக்கிடுவோம். இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளியை போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா திக்காக திக்காக ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஓகே, இப்படி மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம இன்னும் உப்பு போடல. நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு
குறைச்சே போடுவோம்.
குறைச்சி போடணுமா? ஓகே, போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா மேலே வந்து எண்ணெய் வரும். இப்போ இந்த முழு இந்த சாதத்துக்கு இது கொஞ்சம் நிறையா இருந்துச்சுன்னா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கூட அப்புறமா கிளறிட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ஓகே, இது எவ்வளோ நேரம் ஆச்சு? நமக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தானே ஆயிருக்கும். இதில் நீங்கள் சாதத்தை போட்டு கிளறி நம்ம வந்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, செமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு ஒரு தேங்காய் துவையிலும் ஒரு முட்டை அவிச்ச முட்டையும் கொடுத்து விடுவாங்க. அவ்வளோ ஒரு இன்பமாக நாங்கள் சாப்பிட்டு வருவோம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு நீங்கள் கட்டாயமாக இதே ஒரு மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் சொல்லுவீங்க மேம் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுன்னு. நான் என்ன சொல்கிறேன்னா அதே மாதிரி இந்த பாருங்களேன், இந்த காஞ்ச மிளகா வந்து இப்படி நிறைய இருந்த மாதிரி இருக்குல்ல, இது வந்து பிள்ளைங்களுக்கு தனியாக எடுத்து எடுத்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படின்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, இதை எடுத்து இந்த காஞ்ச மிளகா ஒன்று இல்லை ரெண்டு வாசத்துக்கு போட்டுட்டு மீதியாக வெறும் தனி மிளகாய் தூள் இருக்குல்ல, வெறும் சில்லி பவுடர், அந்த வெறும் சில்லி பவுடரை கொஞ்சோண்டு நீங்கள் போட்டுக்கோங்க, அதுவே உங்களுக்கு போதும், சூப்பராக இருக்கும். சரியா? ட்ரை பண்ணுங்கள் கட்டாயமாக. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா வந்து திக்கானோடனே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இந்த அளவுக்கு நல்லா திக்கானோடனே எடுத்துட்டேன். இப்போ பாருங்களேன், கொஞ்சத்தை நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா நம்ம வச்சுருக்கிறது தேவைன்னா வேணும்னா போட்டுக்கலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவு ரைஸ் தான் நம்மகிட்ட இருக்குது. ஸோ தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நமக்கு பிள்ளைகளுக்கு ரொம்ப புளிப்பாயிரும். போட்டு கிளறிக்கோங்க. வாசனை எப்படி டடி இருக்குது
சூப்பராக இருக்கு.
இந்த பாருங்களேன், கரெக்டாக இருந்திருக்கு. நான் எடுத்தது எடுத்த அளவு கரெக்டாக இருக்குது. நான் வந்து மீதி போடவே இல்லை. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கரெக்டான கன்சிஸ்டன்சி நமக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. வாசனையாக இருக்கட்டும், அல்டிமேட்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்த்தலாம். அவ்வளோ உப்பு காரம் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் திரும்பவும் சொல்கிறது, இந்த காரத்துக்கு பச்சை மிளகாய் பதிலாக வேணால் அதை போட்டுக்கோங்க. ஓகே, நம்ம சாப்பிட்டு பார்த்தலாமா? இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்தலாமா? கொஞ்சமாக வச்சு சாப்பிடுவோம். இது கூட வந்து நீங்கள் ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு துவையல் அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிப்ஸ் பாக்கெட் அந்த மாதிரி வச்சா சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸை வந்து கா மீதி வந்திருக்குன்னு ரிட்டன் வர வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த கடலைப்பருப்பு கூட போட மாட்டாங்க. எனக்கு இந்த கடலைப்பருப்பு அதனால் பிடிக்கவே செய்யாது. இப்போ தான் நான் கடலைப்பருப்பு போடுறேன், மற்றபடி கடலைப்பருப்பு கூட போட வேண்டாம். செம்ம சூப்பராக இருக்குது. கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.